பொன்னென்பதோ பூவென்பதோ பூமிக்கு வந்த நிலவென்பதோ, பொன்னென்பதோ பூவென்பதோ பூமிக்கு வந்த நிலவென்பதோ. பொன்னென்றால் ஒரு நாள் அழிந்துவிடும், பூவென்றால் அதுவும் வாடிவிடும். பொன்னென்றால் ஒரு நாள் அழிந்துவிடும், பூவென்றால் அதுவும் வாடிவிடும். நிலவென்றால் ஒரு நாள் தேய்ந்துவிடும். உன்னை என்னென்று சொல்வேன் என் தெய்வமே. அன்பே அன்பே அழியாத அன்பே என் இயேசுவே. பொன்னென்பதோ பூவென்பதோ பூமிக்கு வந்த நிலவென்பதோ. மேகங்களே நீங்கள் தூது செல்லுங்கள், மெல்லிய தென்றலை வீசச் சொல்லுங்கள். மேகங்களே நீங்கள் தூது செல்லுங்கள், மெல்லிய தென்றலை வீசச் சொல்லுங்கள். புல்லணையில் பாலன் தவழ்கின்றார், புல்லணையில் பாலன் தவழ்கின்றார். புது பாட்டெடுத்து தாலாட்டு பாடச் சொல்லுங்கள், கொஞ்சம் பாலன் உறங்கட்டுமே. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. பொன்னென்பதோ பூவென்பதோ பூமிக்கு வந்த நிலவென்பதோ. மழலைகளே நீங்கள் மகிழ்ந்து பாடுங்கள், மன்னவன் இயேசுவை பேசச் சொல்லுங்கள். மழலைகளே நீங்கள் மகிழ்ந்து பாடுங்கள், மன்னவன் இயேசுவை பேசச் சொல்லுங்கள். குழந்தையாய் மாறி விண்ணகம் சேர்க்க, குழந்தையாய் மாறி விண்ணகம் சேர்க்க, சிறு குழந்தை போல் உள்ளம் நான் கேட்க, மரியின் மைந்தன் வழி நடப்போம். ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. பொன்னென்பதோ பூவென்பதோ பூமிக்கு வந்த நிலவென்பதோ. பொன்னென்றால் ஒரு நாள் அழிந்துவிடும், பூவென்றால் அதுவும் வாடிவிடும். நிலவென்றால் ஒரு நாள் தேய்ந்துவிடும். உன்னை என்னென்று சொல்வேன் என் இயேசுவே. அன்பே அன்பே அழியாத அன்பே என் இயேசுவே. பொன்னென்பதோ பூவென்பதோ பூமிக்கு வந்த நிலவென்பதோ, பொன்னென்பதோ பூவென்பதோ பூமிக்கு வந்த நிலவென்பதோ.